Welcome back. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பாட்டு லாஸ்ட் போட்டிருந்த மலையூர் மம்முட்டியான்ற படத்துலேருந்து ஒரு பாட்டு. அடுத்தது அதே படத்தில் காட்டு வழி போகிற பொண்ணு, அதுலேருந்து வர பல்லவி சரணம் பேட்டர்ன் இப்போ பார்க்கலாம்.
படாத காட்டுப்புலி வழி மறிக்கும் கலங்கி நிக்காத, காட்டு வழி போற பொண்ணு கவலைப்படாத, காட்டுப்புலி வழி மறிக்கும் கலங்கி நிக்காத, மம்பட்டி என் பேரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு, மம்பட்டி என் பேரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு, காட்டு வழி போற பொண்ணு கவலைப்படாத, காட்டுப்புலி வழி மறிக்கும் கலங்கி நிக்காத, மம்பட்டி என் பேரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு, அந்த மம்பட்டி என் பேரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு. வெட்டி வச்சான், சந்தையில கொட்டி வச்சான், கொடுமைய தட்டி வச்சான், வேற என்ன மிச்சம் வச்சான், முள்ளு மேல நான் படுத்தான், ஏழைக்கெல்லாம் பூவிரிச்சான், அத்திமலை பாறை இன்னும் பேசுறவன் வேற, அந்த அத்திமலை பாறை இன்னும் பேசுறவன் வேற, காட்டு வழி போற பொண்ணு கவலைப்படாத, காட்டு புலி வழி மறிக்கும் கலங்கி நிற்காத, மம்பட்டி என் பேரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு, அந்த மம்பட்டி என் பேரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு.
ஸோ இப்போ நம்ம வந்து இந்த பாட்டும் ஒரு சிம்பிளாக, அதாவது ஒரு பேட்டர்ன் போய்ட்டுருக்கும், ஒரு லீடு மாத்திரம். அதாவது தீன் தா தின்னா தின் தின் தா தின்னா. லீடு வந்து பார்த்திங்கன்னா இந்த செகண்ட் ஃபிங்கரில் தா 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 தாக்குது. மம்முட்டியா. ஸோ இப்போ இது வந்து அப்படியே நம்ம லெஃப்ட்டு பார்க்கணும். இப்போ நம்ம இந்த லெஃப்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பேட்டர்னு, அதாவது இப்படியும் வாசிக்கலாம். சில பேர் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தால் அப்படியே வாசிக்கலாம். அதாவது 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 மம்முட்டியா, அவ்வளோதான். பாட்டு வந்து இப்படி ஓப்பனில் வாசிக்கலாம், அப்படியே வாசிக்கலாம். இந்த மாதிரி ஃபிங்கரிங்கில் வாசிக்கலாம். ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நம்ம அடுத்த சாங்கில் ஒரு நல்ல ஒரு இதோடு நம்ம சந்திப்போம். Thank you, bye.